ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் இருந்த அனைத்துமே இன்று போய்விட்டது. எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வைத்திருந்தாய், அனைத்தையும் விட்டுவிட்டாய். சூழ்நிலைகள் தேவையில்லாமல் நடக்கவில்லை. உனக்கு தேவை என்று ஒன்று வந்தவுடனேயே அனைத்தையும் இழப்பது போல் ஆகிவிட்டது. உன்னை மீறி நடந்துவிட்டது. இப்பொழுது அன்று நடக்கும் பொழுது கூட உனக்கு பெரிதாக தெரியவில்லை. இன்று எதுவுமே வாங்க முடியவில்லை என்று இருக்கும் பொழுது அனைத்தையும் இழந்து விட்டோமே, நம் குடும்பத்தை எப்படி தலை நிமிர்த்து நடத்தப் போகிறோம் என்று வருத்தப்படுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சோகங்கள் உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. உனக்கு அன்பு தேவைப்படுகிறது. இப்பொழுது உனக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது, ஆறுதல் தேவைப்படுகிறது, உறவுகள் தேவைப்படுகிறது. ஆனால் இதில் எதுவுமே இப்பொழுது இல்லை. இதே உன்னிடம் இருக்கும் பொழுது அனைவருக்கும் உதவி செய்தாய். யாராவது ஏதாவது கஷ்டம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்தாய். உன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்தாய். நான் இருக்கிறேன் என்றாய். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீ ஆறுதலாக துணையாக யாருக்கெல்லாம் நின்றாயோ அவர்கள் இன்று உனக்கு துன்பம் என்று வரும் பொழுது யாருமே வந்து நிற்கவில்லை. அனைவருக்கும் தெரியும் உனக்கொரு கஷ்டம், உனது நிலை இப்பொழுது மாறிவிட்டது, உன்னுடைய நிலையானது எதிர்பார்க்காத நிலையில் சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். நீ இப்பொழுது கீழே தள்ளிவிட்ட உடலாக கிடக்கிறாய் என்பதெல்லாம் தெரியும். ஆனாலும் அவர்கள் ஒரு வார்த்தை கூட உன்னிடம் கேட்கவில்லை. எப்படி இருக்கிறாய், என்ன செய்கிறாய், ஏன் இந்த நிலை என்றெல்லாம். ஆனால் அவர்கள் கீழே இருக்கும் பொழுது சென்று பார்த்தவள் நீ, அவர்களுக்கு உதவி செய்தவள் நீ. ஆனால் இன்று அவர்கள் கேட்கக்கூட தயாராக இல்லை. உன்னுடன் பொருளாதாரம் அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் உன்னிடம் வாங்கி கொண்ட அந்த பொருளாதாரத்தை திருப்பி கூட கொடுக்க மாட்டார்கள். அவள் செய்தவள், அவள் இன்று நொடித்து போய் நிற்கிறாள். அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அவர்கள் மனதில் வரலை. ஏன் உன்னிடம் வந்து ஆறுதலாக பேசக்கூட தயாராக இல்லை. உனக்கு உதவி செய்யவில்லை என்றால் கூட உன்னை வந்து பார்க்கலாம் அல்லவா? அதை கூட அவர்கள் சரிமுறையில் செய்யவில்லை. இதெல்லாம் உனக்கு மனதில் மிகவும் வருத்தத்தை தருகிறது. இருக்கும் பொழுது சேர்க்காமல் உதவி என்று செய்துவிட்டு இன்று ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று கேட்கக்கூட ஆளில்லை. நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? பொருளாதாரத்தை கொடுத்தால்தான் ஒருவன் உதவி செய்கிறான் என்று இல்லை.
கவலைப்படாதீர்கள் என்று சொன்னாலே அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அந்த வார்த்தைகளை கூட சொல்ல அவர்கள் தயாராக இல்லை. ஏன் இப்படி ஆகிவிட்டீர்கள்? என்ன நடந்தது? இனி வரும் காலங்களில் உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ நாங்கள் செய்கிறோம் என்று கூட சொல்ல தயாராக இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு வறுமை நிலையில் இருக்கும் பொழுதோ, அவர்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுதோ, எந்த இரவானாலும் போய் உதவிக்காக நின்றிருக்கிறாய். உடல் ரீதியான கவலைகள் இருக்கும் பொழுது கூட அவர்களுக்கு துணைக்கு சென்றிருக்கிறாய். ஆனால் சிறிது கூட நன்றி இல்லாமல் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் இருக்கிறார்கள் இப்படி ஒரு மனிதர்கள். உனக்கு இப்பொழுது அவர்களை நினைத்தால் மிகவும் கோபமாக வருகிறது. அப்படியெல்லாம் நீ தேவையில்லாமல் யோசிக்காதே, அவர்களை விட்டு ஒதுக்கிவிடு. உதவிதானே செய்தாய், அவர்களுடைய பொருளாதாரம் உன்னிடம் இல்லையே, உன்னிடம் இருக்கும் பொருளாதாரத்தை தானே நீ அவர்களுக்கு கொடுத்தாய். உன் பொருள்தான் அவர்களிடம் இருக்கிறது, உன்னுடைய உடல் உழைப்பு தான் அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் மூலம் வந்த எந்த ஒரு பொருளும் உன்னிடம் இல்லை. அதுவே உனக்கு கௌரவம்தான். அவர்களிடம் வாங்கி நீ உண்ணவில்லை, நீதான் அவர்களுக்கு ஒரு காலத்தில் உணவுகளை கூட கொடுத்து இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த நிலை வந்ததற்கு மிகவும் அவர்கள் வருந்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எதுவுமே கேட்கவில்லை, என்ன செய்கிறீர்கள் என்று கூட கேட்கவில்லை. நீ நன்றாக இருப்பவளை பார்ப்பது போலவே பார்த்துவிட்டு போகிறார்கள். இதுதான் உலகம். நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளானது உனக்கு பாடமாக இருக்க வேண்டும். இந்த வழியானது உனக்கு வாழ்க்கையாகவே இருக்க வேண்டும். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே வலி, அந்த வலியானது உனக்கு பாடம்தான், அனுபவம். இந்த அனுபவம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதை நீ பற்றி கொண்டு யாரை நம்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் பொருளாதாரம் இல்லை என்றால் உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள். உடம்பு உழைப்பு இல்லை என்றால் யாரும் நம்மை கூப்பிட மாட்டார்கள் என்பது உனக்கு ஒரு பாடமாகவே இருக்கட்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக நல்ல முறையில் வருவாய். உனக்கு நல்லது நான் செய்வேன். அப்பொழுது கூட இதை மறந்து விடாதே. யார் உன்னை உதவி செய்தார்கள், துன்பத்தில் யார் கை கொடுத்தார்களோ அதை மட்டும் மறக்காமல் மனதில் வைத்துக்கொள். இப்படி ஒரு ஜென்மங்களை உன் மனதில் கூட வைத்து கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு ஒரு எண்ணமாக போய் நின்று விடாதே. நிச்சயம் துணையாக உனக்கு நீ இருப்பதைப் போல் பார்த்துக்கொள். உனக்கு யாரும் இல்லை, உனக்கு நீதான் துணை என்பதனை மறந்து விடாதே. உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பு. அனைத்தையும் தருவதற்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன் என்பதனை நம்பு.
இப்படி ஒரு ஜென்மங்களோடு பழக்கங்களும் உறவுகளும் தேவையில்லை. அப்படி ஒரு உறவை நீ மனதில் நினைத்து கொண்டே இருந்தாயானால் உனக்கு சோகங்கள் தான் மிஞ்சும், சுகங்கள் கிடைக்காது. உதறி தள்ளிவிட்டு உன் வாழ்க்கையை நடத்தும் வழியை பார். உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி உதவி செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது, அப்படியே தான் இருக்கிறேன். மற்றவர்கள் என்னை ஏளனமாக பார்ப்பது போல்தான் இருக்கிறது. இந்த ஒரு நிலை எப்பொழுது மாறும்? இத்தனை காலங்கள் கடந்து விட்டேனே, கொஞ்ச காலங்கள் அல்லவே என்றெல்லாம் நீ நினைக்கலாம். நிச்சயமாக உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கவலைப்படாதே, உனக்கான நல்லது நடக்கும். இந்த வாராகி உன் தலை எழுத்தையே மாற்றி அமைத்து தருகிறேன். ஆனால் உனக்கு உதவி செய்தவர்களை மட்டும் மறந்துவிடாதே. உன் துன்பத்தில் கண்டு கொள்ளாமல் இருந்தவர்களை உதறி தள்ளிவிடு. உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை உயரும். உனக்கு பொருளாதார கஷ்டங்கள் ஒழியும். நிச்சயமாக நீ மேன்மேலும் வசதியான வாழ்க்கை வாழ்வாய். இந்த காலங்கள் உனக்கு முடிந்து போகும். அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையில் உன்னை எப்படியெல்லாம் பார்த்தார்களோ அவர்களை மனதில் வைத்து கொள்ளவே கொள்ளாதே. இப்பொழுது எப்படி அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்களோ அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அனைத்தையும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அவர்களுக்கு ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு தண்டனைகளும் வரதான் செய்யும். ஆனால் உன் வேலையை பார்த்து உனக்கு நிம்மதி கிடைக்கும்படி நீ வாழ்ந்து கொண்டே இரு. எந்த துன்பத்தை யார் செய்தாலும் அனுபவித்தாக வேண்டும். எந்த இன்பத்தை யார் செய்தாலும் அதையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் நீ ஒன்றும் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உதவி செய்ய வேண்டியவர்களுக்கெல்லாம் நீ உதவி செய்தாயிற்று. இனி உன் வாழ்க்கையை பார்ப்பதில் கவனமாக இரு. உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்பொழுது இறைவன் என்ன தந்திருக்கிறான் தெரியுமா? பாடங்கள். அந்த பாடங்களை எடுத்துக்கொள். அந்த பாடமானது உனக்கு அனுபவங்களாக இருக்கும். அந்த அனுபவத்தை வைத்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொள். உனக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும் அந்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உதவியாக இருந்தாலும் சரி, அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி கொள். துரோகிகள் பக்கம் திரும்பாதே. உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்க இந்த வாராகி உதவி நிச்சயமாக கிடைக்கும் உனக்கு. கவலைப்படாமல் இரு. நிச்சயம் உனக்கு நான் உதவி செய்து காப்பாற்றுகிறேன். உன் வாழ்க்கை உயரும். ஜெய் வாராகி.